சிம்ம ராசிக்கு உண்டான ஈராயிரத்தி இருபத்தி ஐந்து பலன்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத கொஞ்சம் பார்ப்போம். சிம்ம ராசிக்கு பார்த்தோம் அப்படின்னா இந்த ஈராயிரத்தி இருபத்தி அஞ்சு, அதாவது உங்களுடைய ராசிநாதன் ஐந்தாம் பாவத்தில் இருந்து இந்த வருடம் ஆரம்பிக்கின்றது. குரு பகவான் பத்தாம் இடத்திலே இருக்கின்றார். ராகு பகவான் அஷ்டமஸ்தானத்திலும், கேது பகவான் இரண்டாம் பாவத்திலும். முக்கியமான கிரகங்களை மட்டும் நான் கொஞ்சம் ஸ்புடமாக சொல்கிறேன். இருக்கத்தான் இந்த வருடம் வந்து உங்களுக்கு பிறக்கின்றது. அதனால் சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த வருடம் அப்படிங்கிறது அமோக வளர்ச்சிகளை தரக்கூடிய வருடமாக அமைகிறது. அதாவது அஷ்டமத்திலே முக்கியமாக இருக்கக்கூடிய அந்த ராகு பகவானும் பார்த்தோம் அப்படின்னா சமசப்தமம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் பாவத்திற்கும், கேது பகவான் இரண்டாம் பாவத்திலிருந்தும் ஜென்மஸ்தானத்திற்கும் வந்து விடுவார். அதுவும் எப்போ அப்படின்னா ஏப்ரல் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி ஈராயிரத்தி இருபத்தி ஐந்து. இதுலேருந்து இரண்டு கிரகங்களினுடைய சாயா கிரகங்களினுடைய பயிற்சிகள் நடைபெறுகிறது. உங்கள் ஜென்மத்துக்கு கேது, சமசப்தமமான ஏழாம் இடத்திற்கு ராகும் வந்து விடுவார். இது வரட்டுங்க, இதனால நமக்கு என்னங்க நல்லது அப்படின்னு சிம்மராசிக்காரர்கள் கேட்டாங்க அப்படின்னா என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, இந்த அமைப்புகள் எதுவாகினும் அந்த அமைப்புகளிலே, ஏன்னா அந்த ராகுவாகட்டும் கேதுவாகட்டும் அப்புறம் சனி பகவானாகட்டும், இவங்க எல்லாருமே சிம்ம ராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் பாதகமான கிரகங்கள். இது சாதகமா பாதகமா அப்படின்னா கொஞ்சம் இதுவைகள் வந்து பாதகமான கிரகங்கள். ஆனால் இவர்கள் சாதகமான இடத்திற்கு உங்களுக்கு வராங்க. அதான் ஒரு விஷயம். பொதுவாகவே சூரிய சந்திரன் இருக்கக்கூடிய இடத்துல ராகு கேதுவனுடைய சேர்க்கை வந்தால் அது கிரகணம், கிரகணம் வருது. அதை வச்சுதான் கிரகணத்தை எப்படி ஸ்புடம் பண்ணார்கள் நம்மளுடைய முன்னோர்கள் அப்படின்னா, ராகு கேது எந்த கட்டத்தில் வருகிறது, அதே கட்டத்திலே சூரியனும் சந்திரனும் அதனுடைய சேர்க்கைகள் வந்தால், ராகுடனோ வந்தால் அது ராகு கிறிஸ்தம், அல்லது கேதுவுடனோ வந்தால் கேது கிறிஸ்தமான கிரகணம் அப்படின்னு அந்த கிரகணம் அப்படிங்கிறது அந்த கிரகத்தினுடைய வலிமையை குறைத்து விடும். அதனால தான் ராகு கேது, அதே போல் சனி பகவான் சூரிய பகவானுடைய மகனாக இருந்தாலும் சனி பகவானுக்கும் சூரிய பகவானுக்கும் ஆகாது. அதனால் அப்பா பையனாக இருந்தாலும் ஆகாது, எப்போதும் உள்ள ஒரு கதை தான் அது. அதனால் இந்த மூன்று கிரகங்களும் கொஞ்சம் சரியில்லாத கிரகம். ஆனால் இப்போ இருக்கக்கூடிய இடம் உங்களுக்கு நன்மைகளை செய்ய வேண்டிய இடம். முக்கியமாக ராகுவாகட்டும் கேதுவாகட்டும். கே சனி பகவான் அவர் சமசப்தமத்தில் இருக்கிறார். ஆனால் அது கண்ட சனி ஆச்சுன்னா அது ஒன்றும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆறாம் ஆதிபதி ஏழாம் பாவத்திலே செல்வது நல்லது. அப்புறம் வந்து சனி பகவானுடைய பயிற்சி இருக்கே அப்படின்னா இந்த வருஷம் கிடையாது. வாக்கிய முறைப்படி, அதாவது திருக்கோயில்களுக்கெல்லாம் அனுஷ்டானம் செய்யக்கூடிய வாக்கிய முறைப்படியான சனி பகவானினுடைய பயிற்சி அடுத்த வருடம் ஈராயிரத்தி இருபத்தி ஆறு தான் நடக்குது. அதனால கோயிலெலாம் பார்த்தீங்கன்னா எப்போ கொண்டாடுவாங்க சனி பயிற்சின்னா அடுத்த வருஷம் தான் கோயிலெல்லாம் கொண்டாடுவாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தான். அதனால் அந்த சரி சனி பகவான் அஷ்டமத்திற்கு வந்தாலும் கவலைப்பட வேண்டிய அவசியம் அல்ல. ஏனென்றால் ஆறாம் அதிபதி ஷஷ்டமஸ்தானாதிபதி ரோகஸ்தானாதிபதி அஷ்டமஸ்தானத்திலே மறைவது நல்லது. இந்த ஆறு எட்டு பன்னெண்டுங்கிறது எப்போதும் கொஞ்சம் கஷ்டத்தை தரக்கூடிய இடங்க அதெல்லாம். அதனால் ஆனால் ஆறாம் அதிபதி அஷ்டமஸ்தானத்தில் போவது, ஆறாம் அதிபதி பன்னெண்டில் போவது, பன்னெண்டாம் அதிபதி ஆறுல போவது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லது யோகம். ஏன்னா கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் அப்படிம்பாங்க. இந்த கிரகம் இதிலெல்லாம் வரக்கூடிய இடத்துல மறைவு ஸ்தானம் அப்படின்னு பேர். அதனால் இந்த மறைவு ஸ்தானத்திலே வந்த கிரகங்கள் எல்லாம் அதான் பிளைண்டு ஸ்பாட்னு சொல்லுவாங்களே, அந்த மறைவு இடம், அதெல்லாம் கொஞ்சம் மறைவான இடம். அந்த மறைவு இடத்துல வந்து கெடுதல் செய்யக்கூடிய கிரகங்கள் போய் அமைஞ்சிருச்சுன்னா உங்களுக்கு நல்ல ஹெல்ப் கிடைக்கும். குறிப்பாக சொல்லணும்னா உங்களை யாராவது கார்னர் பண்ணி உங்களை டார்கெட் பண்ணி ஏதோ ஒரு துன் துன்பு துன்புறுத்திட்டு இருக்காங்க. நீங்கள் வரும்போதெல்லாம் வந்து துன்புறுத்திட்டு இருக்காங்க. உங்களுக்கு ஏதோ ஒரு ஒரு மேடைக்கு போகிறீங்க, இல்லை ஒரு வேலைக்கு போகிறீங்க, அல்லது பக்கத்து வீட்டுக்காரன் ஏதோ ஒரு பிரச்சனை பண்ணிகிட்டே இருக்கான். ஆனால் அந்த பிரச்சனை செய்வனுக்கே வேறு ஒரு பிரச்சனை வந்து உங்களை விட்டு அவன் வேற எங்கேயோ பிரச்சனைக்கு போயிட்டான்னு வச்சுங்க. அதனால உங்களுக்கு என்னது, உங்களுக்கு நன்மை தானே. உங்களுக்கு பிரச்சனை செய்கிறவன் உங்களை விட்டு இன்னொரு இடத்துக்கு அவன் நகர்ந்துட்டான் அப்படின்னா உங்களுக்கு நல்லது தானே. அதனால தான் என்ன சொல்லுவாங்கன்னா கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் உங்களுக்கு ஒரு ராஜயோக அமைப்பு, இதற்கு விபரீத ராஜயோகம்னு பேர். அதனால் சனி பகவான் பயிற்சியானாலும் விபரீத ராஜயோகம் தான் உங்களுக்கு. அதனால் ஒன்றும் கவலையே கிடையாது சிம்மராசிக்காரங்க. அதே போல பார்த்தோம் அப்படின்னா இந்த வருடத்திலே ஆரம்பத்தில் குரு பகவானுடைய வக்கரத்தில் ஆரம்பிக்கின்றது. பிப்ரவரி மாதம் பத்தாம் தேதி ஈராயிரத்தி இருபத்தி ஐந்து வரை குரு பகவான் வக்கரத்தில் சென்று உங்களுக்கு சரியாக உங்களுக்கு பத்தாம் இடத்தில் இருக்கிறார் குரு பகவான். அதே குரு பகவான் மே மாதம் பதினோராம் தேதி ஈராயிரத்தி இருபத்தி ஐந்து குரு பகவான் பயிற்சி அடைகிறார். இந்த மே மாதம் பதினொன்னுல நடக்கக்கூடிய குரு பகவான் பயிற்சி எங்க வரார் அப்படின்னா அதாவது மிதுன ராசிக்கு வருகிறார். இந்த மிதுன ராசிக்கு வரக்கூடிய குரு பகவான் அப்படிங்கிறது எந்த இடம்னா லாபஸ்தானங்க. அது சிம்ம ராசிக்கு லாபஸ்தானத்தில் வரார். இன்னொரு சிறப்பு என்னன்னு கேட்டால்னா அவர் வந்து ஐந்துக்கு அதிபதி, ஐந்தாம் அதிபதி பதினோராம் இடத்திற்கு வர்றது யோகம். அஞ்சு பதினொன்னு ஒரு இடத்துல வெற்றி பெற வேண்டும், ஒரு போட்டியிலே வெற்றி பெறணும், ஒரு முக்கியத்துவமான வளர்ச்சி அடையணும். அதுக்கெல்லாம் இந்த அஞ்சு பதினொன்று சேரணுங்க. இந்த அஞ்சு பதினொன்னுங்கிற ஒரு அமைப்பு வந்தால்தான் அஞ்சாம் அதிபதி பதினொன்னில் போவது, பதினொன்னாம் அதிபதி ஐந்தில் போவது, இதெல்லாம் அப்படி போனா தான் அந்த கிரக சேர்க்கை வந்தால் தான் போட்டியிலே வெற்றி அப்படிங்கிறது கிடைக்கும்.
அதனால அப்படியான ஒரு அமைப்பு வர்றதுனால ஒரு பெரிய ஒரு விஷயத்திலே பலர்களும் போட்டி போடக்கூடிய ஒரு விஷயத்திலே முக்கியமான ஒரு பெரிய அங்கீகாரம், ஒரு பெரிய பதவி உங்களை நோக்கி வரும் சிம்மராசிக்காரங்களுக்கு. அப்புறம் வந்து பார்த்தோம் அப்படின்னா இன்னொரு முக்கியமான அமைப்பு என்ன அப்படின்னா, இந்த மே மாதம் இந்த குரு பெயர்ச்சி, அதற்கு முன்பாக ஏப்ரல் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி ராகு கேதுவினுடைய பெயர்ச்சி. அப்புறம் இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னா, அந்த சனி பகவான் சப்தமஸ்தானத்தில் இருக்கின்றார். அந்த சப்தமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானுக்கு வக்ரகதி அடையக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கிறது. அது எப்போ அப்படின்னா ஜூலை மாதம் இரண்டாம் தேதி ஈராயிரத்தி இருபத்தி ஐந்திலிருந்து நவம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி ஈராயிரத்தி இருபத்தி ஐந்து வரை. சற்றேறக்குறைய பார்த்தீங்கன்னா July, August, September, October, November அப்படின்னு நான்கரை மாதங்கள் அவர் பார்த்தீங்க அப்படின்னா வக்ரகதியிலே செல்லுகிறார். இந்த நான்கரை மாதங்கள் அவர் வக்ரகதியிலே செல்லக்கூடிய காலம் சிம்ம ராசிக்காரர்களுக்கு யோக பலனை தரும். அதாவது அவருடைய அந்த ஆறாம் அதிபதி ஏழாம் அதிபதி சம சப்தமத்திலே வக்ரம். அதனால நெகு நாட்களாக திருமணமாகாது இருப்பவர்களுக்கு திருமணம் கைகூடும் முதல்ல விஷயம். அதே போல திருமணமாகி கொஞ்சம் பிரிந்து இருப்பவர்கள் ஒன்று சேருவார்கள் இன்னொன்று. அப்புறம் வந்து ஒரு பார்ட் டைம் பிஸ்னஸ் செய்யறது, ஒரு தொழில் செய்து கொண்டிருக்கிறேன் இன்னொரு தொழிலும் செய்ய வேண்டும், அல்லது இன்னொரு துறையிலே எனக்கு ஒரு பிரஸ்தாபம் செய்ய வேண்டும், நான் ஒரு முக்கிய நபராக அதில் அடைய வேண்டும், நான் செய்துட்டு இருக்கக்கூடிய தொழிலிலேயே எனக்கென்று ஒரு அங்கீகாரம், எனக்கென்று ஒரு முக்கியத்துவம், அதை நோக்கி எனது வளர்ச்சிகள் இருக்க வேண்டும், அவைகள் நடைபெறும். அல்லது ஒன்பதாம் இடம் வலிமையாகிறது இல்லையா, பதினொன்னோட சேருது இல்லையா, அதனால உங்களுடைய சந்ததிகள் நீங்கள் என்ன செய்கிறீர்களோ, நான் இந்த வேலை பார்த்துட்டு இருக்கேன், ஆனால் பையன் இன்னொரு வேலை இன்னொரு பிஸ்னஸ் இன்னொன்று பண்ணிட்டு இருக்கான், நான் செய்துட்டு இருக்கக்கூடிய இதே பிஸ்னஸை என் பையனும் சேது செய்தால் நான் இன்னும் வளர்ச்சி ஆகலாம், எங்கள் குடும்பம் இன்னும் ஒரு நல்ல ஒரு நிலையை நோக்கிய ஒரு வளர்ச்சிகள் ஏற்படும். அல்லது பையனுக்கு சரியானபடியான ஒரு சூழ்நிலைகள் வரலையே, அவனுக்கு சொல்றதை புரிஞ்சிக்க மாட்டேங்கிறானே, அவனுக்கும் நமக்கு ஒரு கருத்து ஒற்றுமை இல்லாமல் போய் கொண்டு இருக்கே அப்படின்னு நினைக்கிறவாளாக இருந்தால் அந்த சிம்மராசியில் அமைப்பு என்ன ஆகும்னா மனசு ஒற்றுமை ஏற்படும். அதாவது பெற்றோர்களுக்கும் குழந்தைகளுக்கும் மனசு ஐக்கியம் ஒன்று சேர்ந்து ஒரு நல்ல சுமூக உறவிலே குடும்பத்திலே நல்ல வளர்ச்சிகள் சிம்மராசிக்காரர்கள் அடைவார்கள். அதனால இது ஒரு நல்ல அமைப்பு. இந்த சமயத்துல சிம்மராசிக்காரங்க இந்த சமயத்தை, அதாவது ஜூலை மாதம் இரண்டாம் தேதி, அதாவது இந்த வருடத்தினுடைய பின்பகுதின்னு கரெக்டாக சொல்லிக்கலாம் இல்லையா, அதனால இந்த இந்த ஜூலையிலேருந்து நவம்பர் வரை இருக்கக்கூடிய அமைப்புல சிம்ம ராசிக்காரங்கள் அதிகமாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அப்புறம் இன்னொரு சிறப்பு என்னன்னா, குரு பகவான் பதினொன்னுல இருக்கார். அதே குரு பகவான் நவம்பர் பதினெட்டுலேருந்து அடுத்த வருடம் ஈராயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் மாதம் பதினேழாம் தேதி வரை வக்ரம் அடைகிறார். பதினொன்னாம் பாவத்தில் லாபகுரு வக்ரகதி, அது ரொம்ப சிறப்பு. அதாவது உங்களுடைய சமசப்தமத்தை அவர் பார்ப்பாரு. அது சமசப்தமங்கிறது ஏழாம் பாவம். அதனால தான் முன்னாடி நல்லா சொன்னேன் இல்லையா, கல்யாணம் ஆகாதவர்களுக்கு கல்யாணம், கல்யாணமானவர்களுக்கு குடும்ப வாழ்க்கையில பூரிப்பான நிலைகள், ஒரு மாற்று வழியிலே பொருள் ஈட்டக்கூடிய முக்கிய அமைப்புகள். ஐந்தாம் பாவத்தை உங்களுடைய குழந்தை ஸ்தானத்தை அவருடைய சப்தம பார்வை பார்க்கின்றபடியினாலே குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அதே போல உங்களுடைய தைரிய வீரிய சகோதர ஸ்தானத்தை அவர் ஐந்தாம் பார்வையாக குரு பகவான் பார்க்கின்றபடியினாலே உங்களுக்கு வளர்ச்சிகள் அதிகமாக இருக்கும், ஒரு முன்னேற்றம், ஒரு மாற்றம், அதே போல வந்து சகோதர சகோதரிகளிடம் மன ஒற்றுமை ஆகியவைகள் கிடைக்கும். பொதுவாகவே சிம்ம ராசிக்காரங்க இந்த சமயத்துல சிவபெருமான் வழிபாடு மிக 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 அவசியம். சிம்ம ராசிக்காரங்களுக்கு சூரியன் வழிபாடு, அதே போல சிவன் வழிபாடு காலை பொழுது மிக அவசியம். சூரிய பகவானுக்கு உகந்த நேரம் காலை பொழுது. அதனால தான் சூரிய நமஸ்காரம்னா காலையில செய்வார்கள். அதே போல அவருக்கு உகந்தமான இந்த சூரிய நமஸ்காரம் செய்வது, சிவபெருமானை காலையில் சென்று வழிபாடு செய்வது, அதே போல பிரதோஷ தினத்துல சிவபெருமானுக்கு வில்வ மலர்களை கொண்டு அர்ச்சனை செய்யணும். அதே போல வில்வத்தை வந்து பிரதோஷ தினத்திலே பறிக்கக்கூடாது, அதற்கு முன்தினமே பறித்து வைத்து விட வேண்டும். அதுவும் திரிதலம் திரிகுணாகாரம் திரிநேத்திரம் ச திரியாயுதம் திரி ஜென்ம பாப சம்ஹாரம் ஏக வில்வம் சிவார்ப்பணம், இந்த மாதிரி மந்திரத்தை சொல்லி சிவபெருமானுக்கு இந்த வில்வத்தை அர்ச்சனை செய்து நல்லா வழிபாடு செய்தோமே ஆனால் சிம்ம ராசிக்காரர்களுக்கு முக்கியமாக இருக்கக்கூடிய கர்ம சாவல்ய தோஷங்கள் நிவர்த்தியாகும். பொதுவாக சிம்ம ராசினாலே உங்களுக்கு கர்ம சாவல்யம் அதிகமாக இருக்கும், அவைகள் நிவர்த்தியாகும். அதை நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரே நபர் சிம்ம ராசிக்காரங்களுக்கு சூரிய பகவான். அடுத்தது வந்து சிவபெருமான். இதை வழிபாடு செய்யுங்க, நல்ல பலன்களை பெறுவீர்கள். சிவாய நமஹ.